ஹாய் நண்பா நண்பீஸ், ஆசிரியர் காலி பணியிடங்கள் விஷயமா தமிழக சட்டப்பேரவையில் ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. அதில் வெளியான முக்கியமான அப்டேட் வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கி தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் விஷயமா அது எப்படி ஃபில் பண்ண போகிறீங்க, எப்போ ஃபில் பண்ண போகிறீங்க, இது விஷயமா கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதில் கொடுத்துருக்காரு. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து என்ன வந்து கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு மறு நியமன தேர்வு நடத்தாமல் நூற்றி பத்து விதியின் கீழே சிறப்பு அரசாணை பிறப்பித்து உடனடியாக பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலியாக இருக்கான், இவை அனைத்தும் உடனடியாக நிரப்ப வேண்டும்ன்ட்டு சொல்லியிருக்காரு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்குரிய புதிய காலி பணியிடங்களையும் அரசாங்கம் சீக்கிரமாக விரைவில் நிரப்ப நடவடிக்கை எடுக்கணும்ட்டு வலியுறுத்தியிருக்காரு. இதற்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, அரசாங்கம் இதுவரை காட்டிய அக்கறையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதில் இருந்து இது வரைக்கும் எயிட் தௌசண்ட்க்கு மேற்பட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் நியமனங்கள் செஞ்சுருக்காங்களாம். அடுத்த கட்டமாக டிஆர்பி மூலமாக மீதமுள்ள ஆசிரியர் காலி பணியிடங்கள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ளே முழுமையாக நிரப்பப்படும் அப்படின்னு அமைச்சர் வந்து உறுதி அளித்திருக்காரு. ஆசிரியர் நியமனத்தில் காலதாமதம் ஏற்பட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு பள்ளி கல்வித்துறையில் தேவையான அனைத்து ஆசிரியர்களும் முழுமையாக நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான அப்டேட் கொடுத்துருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி டீச்சர் வேகன்சி ஃபுல்லாக ஃபில் பண்ணுவாங்களா, இல்லை எப்போவுமே வந்து ஏமாத்துற மாதிரி ஏமாற்றுவாங்களான்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.